எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆம். எத்தனை மணிக்கு இப்போ எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க வேலைக்கு? 8 மணிக்கா? 9 மணிக்கா?
ஐயா இன்னைக்கு கொஞ்சம் வேலை முன்னாடியே இருக்கிறனால நைட்டே வந்துட்டேங்க.
ஓ, வேலை நேரம் உங்களுது எப்போ வேலை நேரம்? 8 மணி நேரமா 10 மணி நேரம் வேலை நேரம்?
8 மணி நேரம் தாங்க ஐயா.
ஆ, 3 ஷிஃப்டா? 3 வகையான நேரமா இல்லை எப்படி காலையில் போயிட்டு மாலையில் வந்துடுவீங்க? இந்த நேரம் என்ன உங்களை வேலை நேரம்?
காலையில போயிட்டு மாலையில வந்துருவேங்க. இல்ல அப்புறம் மதியம் போயிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துருவேங்க.
காலையில் போனால் எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
காலையில 5:30 கிளம்புனோம்னா 2 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாங்க.
ஓ, அந்த மாதிரி நேரமா? சரி சரி சரி.
5:30 கிளம்புனா 6 மணிக்கு இங்க வந்துருவோங்க.
ம்.
2 மணிக்கு வெளியில கிளம்புனா 2:30க்கு வீட்டுக்கு போயிருவோங்க.
இப்ப அரை மணி நேரம் தூரத்தில் தான் பயணம் இருக்கு. அப்போ இப்படி மாற்றிக்கிறாங்க. ஆ, ரைட் ரைட் ரைட். அப்போ இன்னைக்கு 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 அந்த காலை நேரம் போவீங்களா மதிய நேரம் போவீங்களா?
ஓ. இன்னைக்கு நைட்டு கொஞ்சம் வந்தேங்க. அந்தியூர் வரைக்கும் கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க.
ம் ம் ம்.
அதனால அப்படியே கிளம்பி அந்தியூர் வந்துருவோங்க.
எந்த கம்பெனி? ஆரோக்கியா. எதில் வேலை செய்கிறீங்க? ஆரோக்கியாவில். எதில் வேலை செய்கிறீங்க?
அமிர்தாங்க.
அமிர்தா பால். அமிர்தா பால். ம். ஆ, சரி. ம். ரைட். அப்போ வேலை இருந்தால் இப்போ பேசலாம். கூப்பிட்டுருக்கேன். அப்ப அந்த வரவங்க வரட்டும்.
ஆ சரிங்க.
ஆ, பக்கம் 164.
ஆ.
164, 165. ம். மனிதனுக்கு மரணத்தை பற்றி, இந்த மரணம், நோய் இதெல்லாம் எப்படி ஏற்படுகிறது அப்படிங்கிறதான். அதாவது யோகிகள், அதாவது விஞ்ஞானி, அதாவது யோக நிலை. இப்போ வெங்கடேசன் வந்து யோக நிலையை பற்றி பேசுவார், கண்டுபிடிப்பும் பற்றி பேசுவார். இப்போ நான் அப்படித்தான் கண்டுபிடிப்பு பற்றி பேசுகிறேன், யோக நிலையை பற்றி பேசுகிறேன். கண்டுபிடிப்பு, யோக நிலை ரெண்டுமே ஒரு மனிதன் தெரிஞ்சிருக்கணும். ஒரு மனிதன் இரண்டுமே தெரிஞ்சிருக்கணும். யோகிகள்னா என்னது அர்த்தம்? ஆராய்ச்சியாளர்னு அர்த்தம். யோகிகள்னா ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், மெஞ்ஞானிகள், பிரச்சனைக்கு தீர்வு சொல்றவன், சொந்த மொழியை பயன்படுத்தி பிரச்சனைக்கு தீர்வு காணணும். எதிர்காலத்தை வந்து மெட்டல் செம்பு கம்பி இல்லாமல், அல்லது செம்பு கம்பி இல்லாமல் அலுமினிய கம்பி இல்லாமல் மின்சாரத்தை கடத்த முடியும். அப்போ அதுக்கான பாலிமர்லேயே கடத்திட்டு போயிடலாம். நேற்று இரவு பேசணும் பார்த்தியா, பாலிமர்.
ஆமாங்க ஐயா.
அப்போ அதை யோசனை பண்ணிட்டு இருக்கேன், அதை டிசைன் பண்ணிட்டு இருக்கிறேன். அது பண்ண முடியும். ஏன்னா உடம்பு வந்து மெட்டலே இல்லாமல், நம்ம உடம்புல எங்கேயுமே மெட்டல், குறிப்பிட்ட மெட்டல் கிடையாது. மெட்டல் இல்லாமல் மின்சாரம் நடந்துட்டு இருக்குது. அப்போ பாலிமர்ல தான் வேலை செய்யுது. இப்போ எதிர்காலத்தில் நமக்கு வந்து டைனமோவே தேவையில்லை. டைனமோ இல்லாமல் மின்சாரம் வந்துருச்சு. சூரிய சக்தி டைனமோ இல்லாததுதான். சூரிய சக்தி
சோலார் வந்து டைனமோ தாங்க.
இதே
அது இந்த ஆசை என்னன்னா, நமக்கு அது 24 ஹவர்ஸ் இல்லங்க.
அது 8 மணி நேரம் இப்போ 9 மணி நேரம் வேலை செய்யும். ஆனால் நம்ம உடம்பு அந்த 24 மணி நேரம் வேலை செய்ய மாதிரி கொண்டு வந்துடலாம். இதில் வந்து இரவு நேரம் இப்போ நான் ஒரு டிசைன் பண்ணிட்டு இருக்கேன். இரவு நேரம் சோலார் சக்தி எடுக்க முடியும். அதுக்கு வந்து இது இருக்குல்ல, காரிய தகடு இருக்குல்ல, காரிய தகடு பிபிம்பாங்க. காரியம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த காரியத்தினுடைய நானோ பார்ட்டிகளை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இரவு நேரத்தில் அந்த காமா ரேடியேஷன் இழுக்கிற தன்மை வந்து இதுக்கு உண்டு, அது காரியத்துக்கு உண்டு. காமா வந்து ரேடியேஷன் எஃபிஷியன்சி அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
எஃபிஷியன்சி
அதை விட, அதாவது சன்லைட்டில் இருக்கிற அந்த யூவி லைட்டை விட இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது 10 வோல்ட்டு தயாரிச்சுன்னா இது ஒரு 6 வோல்ட்டு தயாரிக்கும். மற்றபடிக்கு எல்லாம் ஒன்று தான். அப்போ அதே மாதிரி ஆமாம், 65.
60% வரும்.
அப்போ பகல்லையும் சேர்த்து பகல்லையும் வேலை செய்யும், இருட்டுலையும் வேலை செய்யும். இருட்டில் நமக்கு வந்து லோடு கம்மி தான். அப்போ வந்து நம்ம வேலையை கம்மி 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 பண்ணிக்கிறோம். அப்போ பகலில் நமக்கு தேவையான வேலைகளை பண்ணிக்கலாம். இப்போ இரவு அந்த மாதிரிலாம் டிசைன். அப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இடையில வந்து மெட்டல்ஸே தேவையில்லை, மெட்டலே தேவையில்லை. எல்லாம் பிளாஸ்டிக் மெட்டலில் போயிடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் வந்து எல்லாம் பிளாஸ்டிக் தான், ஃபைபர் தான், சிலிக்கான் தான். அந்த கண்டக்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான், கண்டக்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் மெட்டல் வரும். அந்த கண்டக்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான், ஃப்ளோ ஆகிறதுக்கு தான் வந்து காப்பரோ அலுமினியமோ வரும், சரியா? ஆனால் எதிர்காலத்தில் இதே வந்து எதில் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஃபைபர்லேயே கொண்டு வந்துடலாம். பாலிமர் ஃபைபர் இந்த மாதிரி. அப்புறம் வந்து பாலிமர் ஃபைபரு, பாலிமர். இப்போ நம்ம லைவ் பாலிமர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கிராஃபின், இந்த கிராஃபின் இருக்குது இல்லை, உடம்புலேயே கிராஃபின் இருக்குது. அது தாவரம் பூரா அத்தனை கிராஃபின் தான். அந்த கிராஃபின் தாதுக்கள் இருக்கும். அதை பிரித்து எடுத்தோம்னா கிராஃபின் வந்து லைட்டு நல்லா கடத்திட்டு போகும். சீப்பு, லைட்டு நல்லா கடத்தும், எலக்ட்ரிசிட்டி நல்லா கடத்தும். எடையும் குறைவு, எடையும் குறைப்பு, மலிவு. இதெல்லாம் எதிர்காலத்தில் வரப்போகுது. எதிர்காலத்தில் நம்ம பிளாஸ்டிக் இருக்குல்லைங்க, பிளாஸ்டிக்ல நம்ம சாதாரண பிளாஸ்டிக்கு, குப்பை பிளாஸ்டிக்கே வந்து குறிப்பாக கிராஃபினை கலந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒயர் மாதிரி வேலை செய்யணும்.
கண்டிப்பா.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா செம்பு கம்பி மாதிரி ஆக்ட் பண்ணும். அப்போ அது புரோட்டானே நகர்த்தலாம். இனிமேல் எலக்ட்ரான், நம்ம எலக்ட்ரான் சர்க்யூட் தேவையில்லை. புரோட்டான் எலக்ட்ரிசிட்டின்னு ஒன்று வரப்போகுது. இப்போ நம்ம உடம்புல புரோட்டான் எலக்ட்ரிசிட்டி, இப்போ நான் கண்டுபிடிச்சிருக்கிற 4 கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா புரோட்டான் தான் சேஞ்ச் ஆகும். இப்போ புரோட்டானுக்கு தடையே நேற்று பேச முடியல.
ம்.
அந்த மாதிரி டியூப் வடிவமைச்சிட்டோம்னா மின்சாரத்தை எங்கே வேணால் கொண்டு போகலாம். எது தேவையில்லை, காப்பர் தேவையில்லை, அலுமினியம் தேவையில்லை, மேக்னெட்டே தேவையில்லை. அந்த மாதிரி கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரிலாம் அதுதான் வந்து காஸ்மிக், அதுதான் வந்து பிரபஞ்சம். பிரபஞ்சம் எந்த எந்த மெட்டலை வச்சு பிரபஞ்சத்துக்கு வந்து எந்த மெட்டலும் இல்லாமல் செய்தி அனுப்புது, போகுது, வருது. இதே மாதிரி யோசிக்கணும். இதே மாதிரி
யோசிக்கணுங்க.
கம்பிங்கிறது பூமியிலிருந்து கண்டுபிடிச்சதானே. கம்பி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பிரபஞ்சம் எப்படி எனர்ஜி எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்கோம், எல்லாம் வேக்கம்ல சேஞ்ச் பண்ணியிருக்கோம், எல்லாம் நானோவில் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், இப்படித்தானே டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். அங்கே மெட்டல் தயார் பிடிச்சி அது மூலியமா அனுப்பிச்சது. இதெல்லாம் யோசிக்கவே இல்லை யாருமே. பிரபஞ்சம் உண்டாகின்ற போது அதை உண்டாக்கி வச்சுட்டு போனதை வச்சு நீ பேசிட்டு இருக்கிற. அது என்னன்னா இதிலிருந்து தான் தொடங்கணும். முதல்ல ஆரம்பத்துல மெட்டலை வச்சு தொடர்ந்து நான் மெட்டலுக்கு போயிடணும். மெட்டல் இருந்து தொடங்கிய இதே எனர்ஜி நான் மெட்டல்ல கொண்டு போய் எனர்ஜி கடத்துற மாதிரி கொண்டு வரணும். ஆரம்பத்தில் உலகத்தானே கண்டுபிடி, முதல் முதல் கண்டுபிடிக்கப்பட்ட உலகமே இரும்பு தான். தமிழர்கள் தான் கண்டுபிடி, உலகத்துக்கு முதல் முதல் இரும்பை கண்டுபிடித்தவர் தமிழர்கள் தான். செம்பு நாகரிகம் அதுக்கப்புறம் வந்தது. இப்ப நாம என்ன பண்றோம், மெட்டலே இல்லை, இப்ப பாலிமர்ல வந்தாச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன்ல பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் கேஸை வந்து எலக்ட்ரிசிட்டியா மாத்துறப்போ இடையில வந்து எது எதுன்னு கேட்டா பாலிமர் தான். ஒரு சவ்வு, சவ்வுங்கிறது பூரா நம்ம பிளாஸ்டிக் தான் எல்லாமே. பை ப்ராடக்ட், பெட்ரோலியம் பெட்ரோலியத்தினுடைய உபரி தான் உங்க பாலிமர். பிளாஸ்டிக்கு நிறைய பூமியில் சில ஆமாம் பாலிமர் அதெல்லாம் மிக்சிங் பண்ணுறது தான்.
பாலிமர்.
மிக்சிங் பண்ணி ஃபைபர் அதுதான் நம்ம அதை வந்து எலக்ட்ரிசிட்டியை மாற்றலாம். இப்போ அதை தான் பண்ணுறாங்க பாலிமர். இந்த பாலிமர் ஃபைபர் வந்து எலக்ட்ரிசிட்டி புரோட்டானை மட்டும் கடத்தான். புரோட்டானுக்கு வந்து தடையே கிடையாது. அந்த புரோட்டான் எலக்ட்ரிசிட்டி வரப்போகுது. இப்போ அதை வைத்துக்கொண்டு நாம் மின்சாரம் தயாரிக்கலாம். இப்போ அதுதான் என்னுடைய அடுத்த யோசனை. இதில் எப்படின்னா இதுக்கெல்லாம் வந்து இந்த கட்டுரை வடிவத்தில் எழுதி ப்ரொஃபஸர்கிட்ட கொடுத்து படிக்க வைக்கணும். அது ஒரு 10 ப்ரொஃபஸர் சரி 10 பேர் செய்து நல்லா இருக்கு, ஆர்டிக்கல் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா காலேஜ் லேபில் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் அது ரொம்ப சீப், எல்லாம் டெஸ்ட் பண்ணிடலாம். செலவு கம்மின்னா எல்லாரும் செய்வாங்க. செலவு கம்மி அப்படின்னாவன் டெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. அதுதான் நம்ம கண்டுபிடிக்கிறது. சரி, அதில் அப்போ ஒரு ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து தன்னுடைய நோய் தன்னுடைய பிரச்சனை தானே தீர்த்துக்கணும். உலக பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு மூளையை பயன்படுத்தணும். அதுதான் வள்ளுவர். தன்னுடைய பிரச்சனையை தீர்த்துக்கணும், உலக பிரச்சனையை தீர்ப்பதற்கு மூளையை பயன்படுத்தணும். அதுக்கு தான் மூளை. மூளை எது கொடுத்துருக்கு கேட்டீங்கன்னா தன்னுடைய பிரச்சனையை தீர்க்கணும், அடுத்த பிரச்சனையை தீர்க்கணும். அதுதான் மூளை. நீங்க மூளை வச்சுட்டு பணம் சம்பாதிக்கிறது பண்ணிட்டு இருக்கானுங்க எல்லாருமே. வெறும் காகித பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும். இப்ப காகித பணம் சம்பாதிக்க 1008 வழி வந்துருச்சுங்க. உற்பத்தியே இல்லாம காகித பணம் சம்பாதிக்கிறது. ஷேர் மார்க்கெட்ல அப்படிங்கிறீங்க, எந்த உற்பத்தியும் கிடையாது, காகித பணம் மட்டும் சம்பாதிக்கிறது.
ஷேர் மார்க்கெட் பிரான்சைசி குடுக்குறதுங்க.
எல்லாமே அயோக்கியத்தனம். இப்ப நானே அதுல மாட்டி நான் லட்சக்கணக்கில் இழந்திருக்காங்க. உற்பத்தியே இல்லாம, எந்த உற்பத்தியும் இல்லை, ஒரு விதையை போட்டு ஒரு கீரை கூட உற்பத்தி பண்றதுல காகித பணம் மட்டும் தேவை. இது என்ன மோசமான. ம்?
அப்ப காகித பணம் மட்டும் வேணும்னு உற்பத்தியே இல்லாத பொழுது எப்படிங்க உற்பத்தி?
மூளையின் செயல்பாடு குறைஞ்சிருங்க அப்ப.
அதெல்லாம் ஒழிக்க, ஷேர் மார்க்கெட்டை ஒழிச்சு உலகத்தையே ஒழிக்க வேணும். இதெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டுங்கிறது உற்பத்தியே இல்லாம பணத்தை வாங்கி வாங்கி சேஞ்ச் பண்ணி பணத்தை பணத்தை என்ன பேர் இருக்கிற சோத்துக்கு எங்கடா போவீங்க? அது ஒழிச்சிட்டானுங்க.
சூதாட்டம்.
சூதாட்டம், சூதாட்டத்தில் அதே சூதாட்டம். நானும் நிறைய சூதாட்டத்தில் ஈடுபட்டிருக்கேன். சரி, மனிதனுக்கு மரணத்தை பற்றி பேசுகின்ற பொழுது 166ல இதற்கான என் விஞ்ஞான முயற்சிகளை பற்றி கட்டுரையில் தொடர்ச்சியாக ஒரு தனி கட்டுரை எழுதியிருக்கிறேன். இக்கட்டுரை இதற்கான ஆன்மீக விளக்கங்களை கொடுத்திருக்கிறேன். கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி ரொம்ப முக்கியமானது. கிழக்கு பகுதி வந்து பரிணாம அறிவியலை அடிப்படையாக கொண்டது. அது வந்து எல்லா மதங்களும் வரும். மேற்கு பகுதியில் வந்து பரிணாம அறிவியலை ஏற்றுக்கொள்ளாதது. இந்த மரணமில்லா பெருவாழ்வு கூட பரிணாம அறிவியலாக தான் வருது. அதாவது பசி தாகத்தை அது இயற்கையாகவே தன்னை அழித்துக் கொண்டுதான் தன் குழந்தைகளை காப்பாற்றுச்சு. இயற்கையாகவே தன் குழந்தைகளை அழித்துக் கொண்டுதான் தன் குழந்தைகளை அழிக்காத நாலாம் நிலையில, அஞ்சாம் நிலையில பெற்றோர்கள் சாவதில்லை, ஆறாம் நிலையில பெற்றோர்கள் சாவு, 1 2 3 4ல பெற்றோர்கள் இறந்துருவாங்க. அப்ப தன்னை அழித்துக் கொண்டுதான் இந்த இயற்கை மனிதனை வளர்த்துச்சு. ஆனால் இங்கே தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே மனிதனை வளர்க்கிறது. அப்ப சக்தி, எனர்ஜி எல்லாமே இயற்கையில் இருக்குது. அதை உடம்பு இழுத்துக்குது. அதை விட்டு போட்டு சாப்பிட்டா தான் ஆரோக்கியம் வரும் தப்பா சொல்லி கொடுத்து மாட்டிக்கிட்டானுங்க. அந்த அப்படி
ஆமாங்க.
சாப்பிட்டால் அது சுத்தம் செய்ய வேண்டும். அந்த சுத்தம் செய்யறது கலையை கண்டுபிடிச்சவங்களே சித்தர்கள் தான். அதுக்கு தான் நியமம்னு பேர் வச்சாங்க. நியமம்னா தூய்மை செய்தல். உள்ளேயும் தூய்மை செய்தல், வெளியும் உள்ளேயும் தூய்மை செஞ்சிட்டோம்னா அழுக்கு மேலே வராது. அழுக்கு மேலே வராதப்ப நம்ம எந்த வாடையும் இருக்காது. எந்த வாடையும் இருக்காப்ப பண்ற எல்லா தேவையும் குறைச்சிக்கலாம். அதுதான் விஷயமே. இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளவு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, 20,000 ஆண்டுக்கு முன்பே கண்டுபிடிச்சாச்சு. ஆ வாட்ஸ்அப் காலில் வந்தாச்சே, வாட்ஸ்அப்பில் இருக்குமே, வாட்ஸ்அப் காலில் வாங்க. வாட்ஸ்அப் குழுவில் போட்டிருக்கேன் பாருங்க. நீங்க வாட்ஸ்அப் குழுவில் தான் இருக்கிறீங்க. ஆமா, வாட்ஸ்அப் தான்.
வாட்ஸ்அப் தாங்க ஐயா.
சொல்லியிருக்கேன். யாராவது வர்றாங்க. வரட்டு வரட்டு வரட்டு. வாட்ஸ்அப் குழுவில் போட்டு அது பார்க்கறது இல்லை. வாட்ஸ்அப் குழுவில் ஒன்று வச்சிருக்கோமே இல்லையா, 6 7 காலை பார்க்கறது இல்லை. காரணம் அதே தாங்க. அப்போ பார்த்தா நேற்று நிறைய கட்டுரை போட்டிருப்போம் பாருங்க. நிறைய சின்ன சின்ன கட்டுரை போட்டிருப்பேன். அதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் அந்த அறிவியல் ஆராய்ச்சி இல்லை. நாம் வந்து ஏற்கனவே கூகுள் பைலட்டு, அப்புறம் சாட் ஜிபிடி, அப்புறம் குரோம் ஜெமினியில் போட்டுறான். நல்ல தரவை செக் பண்ணி இன்டர்நேஷ்னலாக வேலை செக் பண்ணி கரெக்டாக நான் சொல்கிறது சரியா தவறா, நான் சொல்றத நான் ஒத்து போற மாதிரி கட்டுரை, இதெல்லாம் அழகா தேர்வு பண்ணி இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னு. நான் சொல்றது எல்லாமே உடம்பை பத்தி ஆராய்ச்சி பண்றதுனால அப்படியே 99% சாத்தியக்கூறுனே வரும். நெகட்டிவே சொல்ல மாட்டானுங்க அவனுங்க. அந்த சாட் ஜிபியில அந்த இதுல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல நான் வந்து இந்த புரோட்டானு சவ்வு மெம்பரன்ஸு இது கடத்துறது பேசும் பொழுது நீங்க வந்து சரக்கு இல்லைன்னா கேள்வி கேட்க முடியாது.
ஆமாங்க ஐயா.
சும்மா வந்து அது வருது. நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு ப்ரூஃப் கொடுத்துருக்குறோம். ப்ரூஃப் கொடுத்தாச்சு ஏற்கனவே. எவிடன்ஸ் அஞ்சு, பேசிக்காக அஞ்சு ப்ரூஃப் கொடுத்துருக்குறோம். பாருங்க, உள்ள வாங்க. அந்த குழுவில் போட்டாச்சு பாருங்க. குழுவில் போட்டாச்சு, வர வேண்டியதானே. பொதுவாக குழுவில் போட்டாச்சு, அது தொட்டா வந்துடுறதாச்சு. ம்.
கால் பட்டன் அழுத்துனா வந்துரலாங்க.
ஆமா, நான் சும்மா பேருக்கு நாலஞ்சு பேருக்கு கொடுப்பேன். அது பொதுவாகவும் போட்டுருவேன், நாலஞ்சு பேத்துக்கு போட்டுருவேன். அது எத்தனை பேத்துக்கு அனுப்ப, அதை பார்த்தா 640, அதெல்லாம் அனுப்ப தேவை. சும்மா ஒரு நாலு பேத்துக்கு போட்டு பொதுவில் ஒன்று போட்டுற வேண்டியது. வேணும்னா தொட்டு வரவணும். அதை அவங்க கவனிக்கணும். இவங்க தன்னை கூப்பிடணும்னு நினைக்கிறாங்க. சில பேர் கூப்பிடணும்னு கூப்பிட நினைக்கிறாங்க. அது எத்தனை பேத்துக்கு கூப்பிட்டு இருக்கிறதுங்க? ஆ? ஒரு குழுவில் போட்டோம்.
உண்மதாங்க ஐயா.
ஆமா, அது வரட்டும், என்ன வரலைன்னு என்ன, மறுபடியும் தனிப்பட்ட முறையில் பேசிட வேண்டியதுதான்.
ஆனா காலையிலங்காட்டியும் மந்த நிலைமையில இருப்பாங்களாட்டுருக்கு.
ஆமா, காலை ஒரு வகுப்பு முடிஞ்சுதுங்க. 4:30 மணிக்கு ஒரு வகுப்பு முடிஞ்சுது. இப்ப 6 மணி வகுப்பு. இப்போ அவரை ரெண்டு பேர் வந்திருந்தாங்க.
சரிங்க ஐயா.
அந்த காங்கேயம் அந்த தேவியும் பொறியாளர் சுந்தரம் வந்தாரு. அப்புறம் சொன்னாரு, சில யோசனை, இந்த சில யோசனைகள் சொன்னாரு. இந்த மாதிரி இப்ப நாங்க வந்து யாருக்காவது சொல்லி கொடுத்தோம்னா சொல்லி கொடுக்கலாம்னு, தாராளமா சொல்லி கொடுங்க அப்படின்னு. நீங்க சொல்லி கொடுங்க, அதுதான் உண்மை. எங்களுக்கு பணம் தேவையில்லை, எங்களுக்கு வர்ற பணத்தை உங்களுக்கு திருப்பி விடுறேன். நான் சரி, அதனால ஒண்ணும் இல்லை, சந்தேகம் வேண்டாம் எங்கிட்ட கேளுங்க. நான் சொன்னேன், ரெண்டு மூணு பணக்காரனை பிடிக்கணுங்க அப்படின்னு. அதுதான் இறுதி. இப்ப நாங்க இதை வந்து குழு வீடியோல வாங்க வந்தாச்சு. வாட்ஸ்அப்ல போட்டிருக்கனே, பார்க்கலையா?
சரிங்க, முடிஞ்சு. ஆ. எத்தனாம் பக்கம் பாரு.
ஆ, சரி.
ஆ. அந்த 167ல. ஆ.
மேற்கு பகுதி மதங்கள்.
ஆ, ஆ, அது அதே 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 அதே. இது அந்த கிறித்துவ மதம் மற்ற மதமெல்லாம் இவை பரிணாம சித்தாந்தத்தையும் மனிதனுடைய மறுபிறவியும் நம்பிக்கை இல்லை இல்லாதவர்கள். லைஃப் ஆஃப்டர் டெத் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள் சில விஞ்ஞானி, அந்த மருத்துவர்கள். அந்த லைஃப் ஆஃப்டர் டெத் நான் படித்து பார்த்துருக்கேன், நல்லா இருக்கும். இந்த புத்தகம் சில வருடங்களுக்கு முன் உலகளவில் சிறந்த பத்திரிகையான ரீடர் டைஜஸ்டில் சுருக்கமாக அப்ரிட்ஜடு எடிஷனாக வெளியே வந்தது. மேற்படி புத்தகத்தில் இறந்து சில மணி நேரத்திற்கு பின் திரும்பவும் உயிர் பெற்ற சுமார் 400 மனிதர்களின் அனுபவங்கள் அந்த டாக்டர் விசாரிக்கப்பட்டு எழுதப்பட்டுள்ளது. இந்த அபூர்வமான நிகழ்ச்சிகள் மறுபிறவியை உறுதி செய்வதாக உள்ளன. பரிணாம சித்தாந்தத்தை விஞ்ஞானம் நம்புகிறது. பரிணாம சித்தாந்தத்தை விஞ்ஞானம் நம்புகிறது. மத கோட்பாடுகளில் பிரம்மசூத்திரத்தில் வெளியிடப்பட்டுள்ள அத்வைத சித்தாந்தமும் மனிதனை தெய்வம் உயர்ந்தது என்று நான் கருதுகிறேன். அதற்கு ஆதாரங்கள் பல உள்ளன. மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கிறேன். பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. ஆதி நூல்களில் மனிதனின் வாழ்க்கை பருவங்கள் நான்காக பிரிக்கப்பட்டன. பிரம்மச்சரியம், அதாவது மாணவ பருவம், குருகுல கல்வி, கிரகஸ்தம் குடும்ப வாழ்க்கை, வானப்பிரஸ்தம் தனிப்பட்ட, இப்ப நாம் செய்யற தனிப்பட்ட உள் சுத்தம் செய்யக்கூடிய வாழ்க்கை, சன்னியாசம் யோக நிலையில் முதிர்ச்சியடைந்த வாழ்க்கை. சன்னியாசம் காட்டுக்கு ஓடுறது ஊரை சுத்துறதெல்லாம் கிடையாது. மேற்கண்ட மேற்கண்ட பிரிவுகளில் மரணத்தை பற்றி சொல்லப்படவில்லை. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்வோன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். வள்ளுவரின் வாழ்க்கை வாழ்வாங்கு வாழ்பவன் மரணமடைய மாட்டான். திருமூலர் சுமார் 500 ஆண்டுகள் வாழ்ந்ததாக, 500 வருடங்கள் வாழ்ந்து இருக்க வேண்டும் என்பதற்கு சரித்திர ஆதாரம் உள்ளது. பதஞ்சலி முனிவரின் யோக சூத்திரங்களில் சூத்திரம் 3:45 47, மூணாவது பாடம் 45வது அதில் இருக்கு. நீங்க படிச்சு பார்த்தா தெரியும் ஞான யோகத்துல. பூதங்களின் பொறுப்பு, அந்த பூதங்களை எப்படி ஆட்சி செய்யறது, அப்புறம் அதுதான் ரொம்ப முக்கியமானது. அது வசியம்னு சொல்லக்கூடிய, இப்ப நான் வந்து காற்று வசியம், நீர் வசியம், ஆகாய வசியம், ஆரோக்கிய வசியம், பொருள் வசியம், இதெல்லாம் நாம இந்த சுத்தம் வரும் பொழுது அதை தானா உள்ள பூந்துக்குது. அதுக்கு தனி வசியம் பண்ண தேவையில்லை.
நீங்க இந்த தனி விஷயம் சொல்லிட்டு ஜோசியம் பண்ணது இதெல்லாம் தப்பு. அடிப்படையில் இந்த ஆகாரத்தை விட்டு சுத்தம் செய்கின்ற பொழுது எல்லாமே வசியம் மாறிடும். எல்லா வசியம், அந்த வசியம்ங்கிறது வயப்படுத்துதல், வேற ஒண்ணும் இல்லை. அது உள்ள பூந்துக்குது. அந்த மாதிரி டிசைன் பண்ணிட்டுன்னா அதுவே உள்ள பூந்துக்குது. இவன் தனி அந்த வடிவமைக்கிறதுக்கு தான் அவ வந்து அப்பா அந்த சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க நேரடியாக பசி தாகத்தை அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தி உணவு பாதையில் அழுக்கை நீக்குவதற்கு பயிற்சி செஞ்சாங்க. நீக்கிட்டா இந்த உடம்பு வந்து என்ன ஆகுதுன்னா கம்ப்யூட்டர் உடம்பா மாறிக்குது, அவ்வளவுதான். கம்ப்யூட்டர் உடம்பா மாறினதுக்கு அப்புறம் எதுவும் தேவையில்லை. எனர்ஜி வந்து நைட்ரஜன் புரோட்டீன் மாதிரி பசி தாக அமைதியா இருக்கு, மலஜலம் இல்லை, பேசாம உட்காந்துக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஆமாங்க.
உள்ள உட்காந்துட்டு வெளியே வர மாட்டாங்க, ஊரெல்லாம் சுத்த மாட்டாங்க, வெளியும் வர மாட்டாங்க, எங்கேயும் போகவும் மாட்டாங்க, தனிமையில தான் இருப்பாங்க. ஏன்னா அவன் விடுதலை நிலையில் உட்கார்ந்துருக்கிறான். அங்க போய் அவன் விடுதலை நோக்கி போறவனுக்கு எதுக்கு ஊர் சுத்தணும்?
உண்மதாங்க ஐயா.
இவன் என்ன தப்பு தப்பா யாரோ பிச்சைக்காரங்களை எல்லாம் இவன் என்ன பண்ணான்னா பிச்சைக்காரன் எல்லாம் போய் சித்தரன்னு சொல்லிட்டு தெரிவானுங்க. அது அடிப்படை தப்பு. எச்சலை பொறுக்கி திங்கிறவனு சித்தரமா, எச்சலை பொறுக்கி திங்கிறவனு சித்தரமா, டீ குடி, அதெல்லாம் டீ குடிக்கணும் சித்த, எத்த டீ கடையில இருந்தா அந்த பைத்தியம் நின்று இருந்தா சித்த.
திருவண்ணாமலை போனா நெறையா பாக்கலாங்க. யார் என்னன்னே தெரியாது, பின்னாடி போயிட்டே இருப்பாய்ங்க.
அதெல்லாம் அடிப்படை தப்புங்க, அதெல்லாம் தப்பு. அவன் மனிதன் முன்னாடி தோன்றவே மாட்டான், அவன் தனித்து இயங்குறவன். என்னது
தனித்துங்கிறாங்க ஐயா.
அவன்கிட்ட போய் அவன் இவன் பின்னாடி போயிட்டே இருப்பான். அறிவில்லை உனக்கு, போய் பொழப்பு பாக்கிறத விட்டு போட்டு அவன் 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 பின்னாடியே போயிட்டு அவன் என்ன தெரியும் உனக்கு? அது லூசுமா, அரைமெண்டலுங்க அதெல்லாம். அதெல்லாம்
ஆமாங்க. அதாவது தங்களோட பிரச்சனைக்கு இவர்கிட்ட போனா தீர்வு கிடைச்சிரும். உன் பிரச்சனைக்கு நீ தான் தீர்வு காணணும்.
பாரு எப்படியெல்லாம் அந்த விளம்பரம் வருது பாருங்க. அது யாருன்னே தெரியாது, அவன் முன்னாடி போயிட்டு அவன் எவனும் தெரியாது, எதுவும் தெரியாது, கருமம் பிடிச்ச அவனுங்களை போய் அவன் ஒல்லியா இருந்தா கோமணம் கட்டிட்டு ஒல்லியா இருந்தா
ஒரு அவரு 7½ சனி நடக்குதோ, அது நடக்கும், இது நடக்கும் அப்டின்னாருங்க. என் பாடியே நியூட்ரல் ஆனதுக்கு அப்புறம், சனி கிரகத்திலிருந்து வர்ற கதிர்வீச்சு என்ன என்ன பண்ணும்?
ம் இது வாழ்நாள் நீட்டிக்குது. இங்கதான் வந்து ஜோசியம் பொய்யா போகுது. இந்த இடத்துல வாழ்நாள் நீட்டிக்க ஆரம்பிச்சிருது. வாழ்நாள் நான் சொல்ல முடியாது, எந்த பரிகாரமும் இதுல இல்லை. அந்த நிறுத்திட்டோம்னா வாழ்நாள் நீட்டிக்க ஆரம்பிச்சிருது. அந்த டிஎன்ஏலே மாறிடுது, மரபணுவே சரி பண்றோம், மரபணுவே சுத்தமாகுது, அமில எல்லாம் நியூட்ரல் ஆகுது. நியூட்ரல் ஆகுறப்ப எதுவுமே வேலை செய்யாது.
உடம்பு சரியில்லாம போனா உங்களுக்கு வந்து 7½ நடக்குது, உடம்பு சரியில்லாம போகுது அப்படின்னு ஜோதிடர் சொன்னாரு.
ம்.
நான் சொன்னேன், உள்ள போடுறத கட்டுப்படுத்திட்டா அவனுக்கு உடம்பு நல்லாயிரும். இதுல சனி என்ன பண்ணுது, சந்திரன் என்ன பண்ணுது, அது என்ன பண்ணுது அப்படின்னா, ஜோதிடர்கள்ட்ட பதில் இல்ல.
அது காரணம் என்னன்னா, இவன் என்ன பண்ணிட்டான்னா, அதுபோல காலநிலையை காட்டுவதற்காக கால கண்ணாடி அது நமக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறான். அடிப்படை தப்பு. சூரியன் வர்றது போறதெல்லாம் ஒரு நேரத்தை குறிப்பதற்கு வைத்துக் கொள்ளலாம். அது நமக்கு உதவி செய்யும், நமக்கு சாப்பாடு ஓடும், நமக்கு பணம் கொடுக்கணும், பணம் கொடுக்கும் நமக்கு. இது என்ன தப்பு பாருங்க. கரும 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 கரும.
மக்களும் வந்து எப்படி எப்படி ஆயிட்டாங்கன்னா, எனக்கு 7.5 சனி இருக்குது. அதனால எனக்கு உடல் தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யும். 7.5 சனி முடிஞ்சா நல்லாயிரும். சுகர் வந்துட்டா அவனுக்கு எப்படிங்க 7.5 சனி முடிஞ்சா நல்லாகும்?
அதுதான் விஷயமே. அதை சரிங்க, முடிச்சுக்கலாம்.
சரிங்க.
பூதங்களுடைய பருப்பொருள் தன்மை, சொந்த இயல்பு, நுண்பொருள் தன்மை, குணங்களோடு ஒருபட்டிருத்தல், ஆத்மாவில் அனுபவத்திற்கும் பொருட்களாய் இருத்தல் என்னும் இவற்றின் மீது சம்யம் செய்தலினால் பூதங்களில் வெற்றி பெறுதல் உண்டாகிறது. இது என்ன சுருக்கமா சொல்றாங்க இந்த இடத்துல, இந்த இயற்கை சக்திகளை நம்ம வயப்படுத்துதல் அல்லது இயற்கை சக்தியாக மாறுதல் அப்படிங்கிறது அர்த்தம். பூதங்களை ஆட்சி பண்றதுங்கிறத வேற ஒண்ணும் இல்லை. நாமளே ஏங்க நம்ம உடம்பு ஐம்பூதத்தால் ஆனதுங்க. இது என்ன தனி பூதம்னு கேட்க, நம்ம உடம்பே ஐம்பூதத்தால் ஆனது. நீ என்ன கனெக்ட் பண்றதை விட்டு போட்டு நீ புதுசா என்ன செய்ய போற?
உண்மதாங்க ஐயா.
என்ன புதுசா ஒரு பஞ்சபூதத்தை உருவாக்க போறியா? இல்ல புதுசா நீர் உருவாக்க போறியா?
இல்லை.
நெருப்பு எல்லாமே எல்லாம் இந்த உடம்பே அப்படித்தான் ஆனது. இந்த பாரு, இந்த கனெக்ட் பண்ண தெரியாம பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டாவே கனெக்ட் ஆயிருது. இது
உடல் சமநிலை பெற்றுச்சுன்னா, அது இயற்கையோட நேரடி தொடர்பு வச்சுக்குதுங்க.
அதை விட்டு போட்டு இவன் புதுசா ஏதோ இழுக்கிற மாதிரி என்ன புதுசா என்ன உற்பத்தி? நீ காற்று உற்பத்தி பண்ணுவியா? நீரை உற்பத்தி எதடா உற்பத்தி பண்ற நீ? அது உற்பத்தியாகி பல கோடி ஆண்டாச்சு, பல லட்சம் கோடி ஆண்டாச்சு. நீ என்ன இப்படியெல்லாம் இத பரிகார விஷயம் இதெல்லாம், இந்த பரிகாரம் ஏமாத்துறது. இப்ப அந்த அந்த ஒரு பசி மட்டும்
அடுத்ததுங்க ஐயா இன்னொன்னு. இயற்கையும் கருணை காட்டாது. இயற்கையோட தொடர்புல இருக்கிற நம்மளும் யாருக்கும் கருணை காட்ட மாட்டோம்.
அது முடியாது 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 முடியாது. ஏன்னா அவசியமா அதான் அடிக்கடி சொல்லுவேன், நீ வேணும்னா உன்னோட கைப்பொருளை இழந்து வந்து கத்துக்கோ, இல்லைன்னா இயற்கையில இருந்து நீ எதுவுமே இழக்காதவனுக்கு எப்படி கொடுக்கும்?
அவசியமற்றது.
எதையும் இழக்க மாட்டேன், உனக்கு ஆரோக்கியம் மட்டும் வேணும்னு நடக்கவே நடக்காது. என்னது?
நடக்கவே நடக்காதுங்க.
சரி, முடிச்சுக்கலாம். கண்ணுக்கு இனிய உறவும் அழகும் பலமும் வைரத்தை போன்ற கெட்டியான உடற்கட்டும் இவையெல்லாம் வந்து இந்த இதில் ஏற்படும். எதில் ஏற்படும்? இந்த காய சம்பத்து. காய சம்பத்துன்னு அடிப்படை ஒரு தேவையான ஒரு தேவையான உருவம், தேவையான ஆரோக்கியம், தேவையான வலிமை, இதெல்லாம். உடனே யானை தூக்கி காட்டுவியா, உடனே மலை தூக்கி காட்டுவியான்னு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்றது? என்னடா அறிவே இல்லையான்னாங்க. சில பேர் நீ யானை தூக்கி காட்டு, இதுதான் நம்ம வேலையா? யானை தூக்கி காட்டு, நீ ஒத்துக்கு பாருங்க. யானை தூக்கி காட்டுறதுனால உலகத்துக்கு, மலையை தூக்கி காட்டு என்ன நன்மை? உலகத்துக்கு என்ன நன்மை? என்ன கண்டுபிடிச்சு தர போற? ஆரோக்கிய பலம் இருக்குமா? அந்த கேள்வியோட நிறுத்தணும். அது கேட்கறது இல்லை. அது காரணம் அந்த அறிவு கட்ட தன்மை. சரியா? மீண்டும் இதை பத்தி பேசலாம்.
ஆமாங்கய்யா.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.